என்னங்க வந்ததுல இருந்து சும்மா தானே இருக்கீங்க?
என்ன பண்ணணும் சொல்லு.
தூக்குங்க.
அடிப்படி வெக்கமா இருக்கு.
சினிமாவில பாக்க
அடடடடட, கதாநாயகிய கதாநாயகன் தூக்குற மாதிரியா தூக்கிட்டா போச்சு. மீனாட்சி, சினிமாவை காட்டிட்டேன், கதாநாயகன் தூக்குன மாதிரி தூக்கிட்டேன். நீ என்ன பண்ண போற?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
இதுக்கு பேரு வெக்கமா?
இருட்டாய் போச்சு, வாங்க வீட்டுக்கு போலாம்.
வீட்டுல தொல்லையினாலடி இங்க வந்தோம். அடாடாடாடா, ஜிலு ஜிலுன்னு காத்து, குளு குளுன்னு இருட்டு, தடதடன்னு நீ இருக்க, அப்புறம் எனக்கு என்னடி குறைச்சல்? மீனாட்சி, எனக்கு ரொம்ப நாள் ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பியா?
என்ன?
மடியில படுக்கணும்னு. ஒண்ணு நீ படுக்கிறியா இல்ல நான் படுக்கட்டுமா?
எனக்கு வெக்கமா இருக்கு, நானே படுத்துக்கிறேன்.
படு படு. லல்லா லல்லா கொல்லாலா பல்லாலா. மீனாட்சி, நீ மடியில படுத்த உடனே எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா? இன்னைக்கு பல்லே வளர்க்கலையா? அதுக்கு தான் பேஸ்ட் போட்டு வளர்க்க சொன்னேன்.
வேர்களை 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 சார், வேர்களை
கண்ணு. சரி சரி சார். எடே போய் அந்த பக்கம்.
கை சுடாக்கா.
நான் ஏற்கனவே சூடாத்தான் இருக்கேன்.
அக்கா சொல்லி எப்படியா வாங்க சொல்லுங்கக்கா.
அக்காவா? இன்னும் கொஞ்சம் நேரம் போனா என்ன மச்சானே கூப்பிடுவான் போல இருக்க. யோ, கடலை மொத்தம் எவ்வளவுயா இருக்கு?
10 ரூபாய்க்கு.
வை. உனக்காக பாரு, தோலெல்லாம் உரிச்சு கொடுக்குறேன். ஆக்காட்டு டடடங், ஆக்காட்டு டுடுடும், ஆக்காட்டு டடங், ஆக்காட்டு டட்டடங்.
என்னங்க புடவை வாங்கணும், எனக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
1000 ரூபாயா? 300 ரூபா தருவேன்.
1000 ரூபாய் வேணும்.
சரி சரி, 350 ரூபா தர்றேன்.
1000 ரூபாய் தான் வேணும்.
சரி, 400 ரூபா.
இப்ப நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
சரி சரி சரி, 500 ரூபா தர்றேன். சம்பவம் தானே? இந்த பாரு, 500 ரூபா கொடுக்குறேன். அப்படி இப்படி சொல்லக்கூடாது, என் இஷ்டப்படி எல்லாம் நடந்துக்கணும். வேணும்னா வேற எங்கேயாவது போய் தங்கி நல்ல பொண்ணு எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். யா, கடலை வேணா ஒண்ணு வேணா போயேன்.
கடலையா? என் பேர் சுடலையா? ஐ அம் கான்ஸ்டபிள். எந்திரியா.
என்னங்க
என்னவா என்ன இருட்டுல பேர நடந்துட்டு இருக்குது?
எங்களுக்குள்ள 1000 நடக்கும், அதை கேட்க நீங்க யாரு?
நான் யாரா? ஐ அம் பிசி. என்னது முட்டி லக்கியெல்லாம் பேத்துருவேன். எங்க தள்ளிட்டு வர்றேன்?
அது ஒரு பெரிய கதைங்க.
Don't touch, don't touch.
இது அது ஒரு பெரிய கதைங்க. என்னங்க எங்கேயுமே டச் இல்லையா? நான் எப்படியாவது இப்ப டச் பண்ணணுமே. இப்போ
இப்போ நான் டச் பண்ணிடுவேன். ஒழுங்கா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. எங்க இருந்து தள்ளிட்டு வர்றேன்?
ஒண்ணு இல்லைங்க, கிராமத்துக்கு குத்தகை பணம் வசூலிக்க போனேன். அங்க அந்த பொண்ணு என் கண்ணில பட்டுச்சு. அப்படியே கமுக்கமா அமுக்கிக்கிட்டு வந்துட்டு அவ்வளவுதாங்க.
கடைஞ்செடுத்த அயோக்கியா நீ.
வர்றேங்க,
வாங்க. யோ வாங்க, புடியா துண்ட
வேணும்னா வச்சுக்கோங்க. சரி. என்னங்க இது கம்பு, நீங்க கண்ணாடி போடுங்க.
துண்டு. யோ ஸ்டேஷனுக்கு வாங்க.
எதுக்குங்க?
ஏன் எதுக்குன்னு கேட்ட லட்டியால முட்டி முட்டி பேத்து பேத்து எடுத்துருவேன். ஸ்டேஷனுக்கு.
ஆமா வாங்க.
Don't touch, don't touch.
சரிங்க, டச் பண்ணாமலே நான் வர்றேன்.
போ போகலாம்.
ஏயா, இங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்களே, எங்க காணோம்? ஓட்டாங்களா?
இல்ல சார். தோ
லூஸ் பசங்க ஓடி போயிருமா.
தள்ளி உட்காருயா. பெரியவரை விலகி உட்காருங்க. ஏட்டையா வருத்தப்படுறாருல்ல.
ஐயோ, சாந்தி முகூர்த்தத்தன்னைக்கே சொன்னேன், நம்ம ரெண்டு பேருக்கும் வயசு பொருத்தம் சரியில்லை, தலையில வெள்ளை அடிச்சு கொண்டு சொன்னா கேட்டியா? இப்ப நான் உன்னை தள்ளிட்டு வந்ததா சொல்லி நம்ம ரெண்டு பேத்தையும் உள்ள உன்னால வச்சுட்டாங்க.
நீங்க மட்டும் என்னவா ஒரு குழந்தைய பெத்து கையில கொடுத்திருந்தா அது முகச்சாடிய பார்த்து சும்மா விட்டுருப்பாங்கல்ல.
இது என்னது? போலீஸ் ஸ்டேஷனா பிரசவாஸ்பத்திரியா? குழந்தை குழந்தைன்னு திருப்பி திருப்பி பேசுறீங்களே. ஏட்டையா இருக்கிறாருல்ல.
கேட்டா கொடுத்துருவாரா? ஏங்க வஞ்சாம
பேசாதே பேசாதே. ஏயா, நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்?
காட்டட்டுமா? ஆதாரம் காட்டட்டுமா? காட்டுரி தாலிய.
தாலி
தாலியா? ஏயா, இந்த மாதிரி செட்டப் தாலியை எத்தனை பார்த்திருப்போம்.
Hello sir.
வாங்க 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 வாங்க, உட்கார்.
வாங்க சார்.
என்ன ஏற்கனவே மேஞ்சனால தான் இங்க வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். பேசாம பெஞ்சில உட்கார். என்ன வேணும்?
போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்ன கைமாத்தா அவங்க வருவாங்க? அட என்னய்யா நீ?
ஐயோ
இவர் இருக்காரே.
அவன் கிடக்கிறான் கிழட்டு பையன். நீங்க பேசுங்க. ஆமா, நீங்க இந்த பிரபல ராமநாதன் செட்டியார்கிட்ட மேனேஜர் இல்ல?
ஆமா, அந்த ராமநாதன் செட்டியார் இப்ப போலீஸ் ஸ்டேஷன்ல வகையா மாட்டிக்கிட்டு இருக்காரு.
மாட்டிக்கிட்டோம்,
அவர் அழைச்சிட்டு போறதுக்காகத்தான் நான் வந்திருக்கேன்.
அழைச்சிட்டு போங்க. ஆனா அந்த ராமநாதன் செட்டியார் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல இல்லையே.
ஐயோ, பட்டு பட்டு நடிச்சுக்காதீங்க, பொட்டுன்னு போயிடுவீங்க.
அடாடாடாடாடா, என் உயிர் மேல் உனக்கு எவ்வளவு ஆசை.
பெரியவரே, கண்ட இடத்துல கையை நீட்டாதீங்க. ஏட்டையா மேனேஜரோட பேசிட்டு இருக்காருல்ல, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, ஒதுங்குங்க.
என்னங்க இது?
சார், இவர் தான் ராமநாதன் செட்டியார். அவங்க இவர் தாலி கட்டின தர்ம பத்தினி.
ராமநாதன் செட்டியார் இவர்தானா?
ஆமா.
விளையாடுறீங்க நீங்க. வணக்கம் வணக்கம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னங்க நீங்க? ராமநாதன் செட்டியார் நான் தான் ஒரு வார்த்தை சொல்லிருக்கப்படாதா?
அட போயா, 1000 தடவை சொன்னேன். ஆனார் ஊனாச்சி நாத்தானா ராமநாதன் செட்டியார் நான் தான். எங்க கேட்டீங்க? பொண்ணை பார்த்தவொடனே எங்க ரெண்டு பேத்தையும் உள்ள கொண்டாந்து வச்சுட்டீங்களே ஐயா.
அடாடாடாடாடா, அப்படி என்ன வயசாயிடுச்சு உங்களுக்கு? பெருசா ஒண்ணும் இல்ல, பார்த்தா சின்ன பையன் மாதிரியே இருக்கிறீங்க. சரி இல்லைங்க, இளஞ்சிட்டுக்கள் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது.
நெஞ்சத்தை கிள்ளாதே. டாடா பை பை.
வாங்க, நீங்க கில்லாத இருந்தா சரி.
ஏட்டையா, ரொம்ப நன்றி, வரேன்.
வாங்க.
யார் வேணும்?
கொஞ்சம் உட்காந்து பேசலாமா? உட்காருங்க.
அப்புறம்
அடடடடடா, கண்ணா இது. ஐயோ கண்ணே தான் எவ்வளவு அழகா இருக்கு. இதுல மட்டும் ஐடெக்ஸ் போட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? இந்த சின்ன உதட்டுக்கு சிவப்பு கலர்ல லிப்ஸ்டிக் போட்டா
ஐயோ
இடையா இல்ல கொடியா? ஆனா இடுப்புக்கு மேலதான் எடுப்பா இல்ல. இதுக்கு மட்டும் ஃபாரின் பிரா போட்டா என்ன அழகா. ஐயோ ஐயோ,
யாரா நீ? திறந்த வீட்டுல ஏதோ நுழைஞ்ச மாதிரி.
நாய்ங்க
எது நுழைஞ்சு எனக்கு சொல்லி தரியா நீ?
அடிச்சிடாதீங்கயா. நாய் இருக்கிறது தெரியாம உள்ள நுழைஞ்சிட்டேன். அது துரத்துனது இதை திறந்துட்டேன்.
என்னடா பையில?
விக்கிறதுக்கு சாமாங்க.
ஏண்டா சாமான பையில வச்சிருக்கியா பாத்ரூம்ல வச்சிருக்கியா?
ஐயோ இதுலதாங்க.
பாரா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஓடி போயிடு. இல்ல மறுபடியும் கட்டி போட்டுருக்கிற நாயை அவுத்து விட்டுடுவேன். ஆமா, என்னது
அதான் நீங்க இருக்கீங்களே, கோச்சிக்காதீங்க. பொண்ணுங்க குளிக்கும் போது தாப்பா போட்டு குளிக்க சொல்லுங்க. இல்ல நாய்கள் ஜாக்கிரதைன்னு போர்டையாவது மாட்ட சொல்லுங்க.
மாட்டல என்ன?
நீங்களாவது நில்லுங்க. ஏன் சார் ஆம்பளைங்க உள்ள போலாமா?
ஆம்பளையா இருந்தா மட்டும் போலாம்.
ஐயோ
என்ன எல்லாம் நல்லபடியா?
ஐயோ, இன்னொரு ஆம்பளை. சீ போயா, நீ போயா.
வாப்பா, என்ன வேணும்?
தொழில் பண்ண வந்தேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
புதுசா? அப்ப போனி பண்ண வேண்டியதுதான்.
ஐயோ பொண்ணுங்க.
செலக்ட் பண்ணிக்கப்பா.
ஐயோ ஐயோ, பொண்ணு நல்லாவே சிரிக்குது. ஏங்க முதல்ல இங்க போனி பண்ணிக்கிறாங்க.
அம்மா உள்ள கூட்டிட்டு போய் இந்த ஆளை நல்லா கவனிச்சன.
வாங்க
கொஞ்சம் இருங்க, சாமான் எடுத்துட்டு வரேன்.
வாங்க வாங்க.
என்ன ஒரே இருட்டா இருக்கு, லைட்டை போடுங்க.
எதுக்கு?
பார்த்து வாங்க வேண்டாமா?
சரி, பார்த்தே வாங்குங்க.
நின்னா எப்படிங்க, உட்காருங்க. சீக்கிரம் முடிச்சிட்டு நான் 4 இடம் போகணும்.
ஆரம்பிக்கலாமா?
அடடடடடா, கண்ணா இது. ஐயோ கண்ணே தான். இதுல கொஞ்சம் ஐடெக்ஸ் போட்டு பார்த்தா இந்த சேலையை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
இடையா இல்ல கொடியா? இடுப்புக்கு மேலதான் எடுப்பா இல்ல. இதுக்கு ஒரு ஃபாரின் புறா போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ, இது என்ன பிறந்த பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கு.
எங்கய்யா ஓடுற? சில்லறை ஐடியா?
நானே ஒரு சில்லறை வியாபாரி, தெரியாத்தனமா உள்ள வந்துட்டேன். வந்ததும் தான் தெரிஞ்சதுன்னு என்னை விட பெரிய வியாபாரி.
என்னய்யா ரொம்ப பேசுற?
பாவி பாவி, ஹெல்த் கிளப்னு போர்ட மாட்டிக்கிட்டு ஹெல்த்த கெடுக்கிற கிளப்பா நடத்துற. இரு இரு, உன்னை மேலிடத்துல சொல்லி.
யோ சும்மா குதிக்காதயா, இருட்டுனதும் மேலிடமே இங்கத்தான் வரும், இருந்து சொல்லிட்டு போ.
ஐயோ ஐயோ, ஆம்பளை இல்ல பொம்பளை. ஆமா நீங்க இங்க. ஓ
ஒழுங்கா பேசு.
ஆண்டவனே, நீதான் பண்ணி காப்பாத்தணும். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
நீ உருப்படவே மாட்ட. நீ வளருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்குதான் எழுதி எடுத்துட்டு வந்தேன். இந்தா இதை பார்த்து படி. புடி. ஒழுங்கா பேசு.
ஹலோ, யாரு? ராமநாதன் செட்டியாரா?
யார் அது? என் வீட்டுக்கு போன் பண்ணி என்னவே யாருன்னு கேக்குறது? நான் தான் ஆனா ரோனா சீனா தானா ராமநாதன் செட்டியார்.
உங்க மக மாலாவ நான் தான் கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம். எது?
5 லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா தான் உங்க ஒரே மகளை நீங்க உயிரோட பார்க்க முடியும்.
ஐயா, நீங்க யாரு?
நானா ஜேம்ஸ் பாண்ட் 007. அது படம் பேர்ல. எப்படி பணத்தை கொடுக்காட்டாலோ போலீஸுக்கு போனாலோ அவளை நீங்க பணமா தான் பாப்பீங்க. பணத்தை ரெடி பண்ணி வையுங்க. நாளைக்கு 4 மணிக்கு திரும்பவும் போன் பண்றேன். ஜாக்கிரதை.
இது வேற.
என்னங்க என்னாச்சு?
ஐயோ, யாரோ ஜேம்ஸ் பாண்டா மாலாவை கடத்திக்கிட்டு போய் 5 லட்சம் ரூபா கொடுத்தா தான் விடுவேன்னு சொல்றாண்டி.
5 லட்சமா? ஏங்க நீங்க தான் எல்லார்கிட்டயும் பேரம் பேசுவீங்களே, அவங்ககிட்டயும் பேசுறதானே?
என்ன எங்கடி பேச விட்டான்?
அப்ப போலீஸ் போலாமா?
ஐயோ, போலீஸுக்கு போனா மாலாவை கொலை பண்றேன்னு சொல்றாண்டி.
ஐயோ, இப்ப என்னங்க செய்ய போறீங்க?
அதுதாண்டி குழப்பமா இருக்கு.
சீக்கிரமா ஒரு முடிவெடுங்க. பணம் கொடுக்கலைன்னா அவன் உங்களையும் கொன்னுட போறான்.
நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன், நீ வேற பயமுறுத்துறியா?
பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல.
உன் கைப்பட்ட உடனே என் பயமெல்லாம் போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்டவா, இன்னும் கொஞ்சம் கிட்டவா, இன்னும் கொஞ்சம் கிட்டவா.
ஐயோ வேணாங்க, ஐயோ வேணாங்க, ஐயோ வேண்டாங்க.
ஐயோ உன்னை கட்டி.